தான்தோன்றீஸ்வரனே தரணி காக்கும் திருவே என் செல்வமே சிவனே ஐயா, நான் இந்த பூமியிலே வாழ்ந்து உன்னை நினைந்துருகி துதிக்க வழி செய்தாயப்பா. ஏன் இந்த வாழ்வு தந்து அலுத்து நெஞ்சம் ஏங்கி நான் பரதவிக்க காத்தாயையா. வீணில்லை என் பிறப்பு உலக வாழ்வில் விண்ணேகும் நாள் வரையும் அருள் செய்வாயே. வனவேடர் வணங்கி வந்த தெய்வமானாய், வாழ்நாளிலமை காக்கும் லிங்கமானாய், மனமெல்லாம் நிறைந்த இருள் போக்கி எங்கும் மட்டில்லா பேரொளியாய் பரவி நின்றாய். உனதருளால் கொக்கட்டி சோலை என்னும் உயர்பதியை காணுகின்ற பேரும் தந்தாய். கணநாதா உன் பாதம் துதிப்பேனையா, காலமெல்லாம் என்னை காத்து ரட்சிப்பாயே. அறிவு தந்தாய், ஆற்றலுடன் அழகும் தந்தாய், ஆடையணியாபரணம் பொருளும் தந்தாய், செறிவுடனே நிறைவான செல்வம் தந்தாய், சீரான வாழ்வமைத்து சிறப்பும் தந்தாய். திரிசூல நாயகனே எனது வாழ்வில் சேமமுற நாம் வாழும் காலமெல்லாம் துதிபாடும் உனை போற்றும் வரத்தை தாராய். தான் தோன்றி ஈஸ்வரனே அருள் செய்வாயே. போர்த்துக்கள் தேசத்து படைகள் வந்து போரிட்டு இலங்கையினை பிடித்த போது ஊரெல்லாம் இருந்த இந்து ஆலயங்கள் உடைந்தறிய வழி கூத்தாடி நின்றார். கூத்தனே உனது திருக்கோயில் உள்ளம் கூசாமல் நின்று அவர் செய்த வேளை காத்தினி அவர் செருக்கை அடக்கி வைத்தாய். கணநாதா உன் பாதம் துதிப்பேனையா. கல்லாலே ஆன நந்தி தேவர் தன்னை காட்டியதை புல் தின்னுமா என்று கேட்டபோது எல்லையில்லா ஒளிப்பிளம்பே உன்னை நினைத்து அச்சதருமாம் என்று பதிலை சொன்னார். சொல்வது போல் நடப்பதில்லை மனிதர் வாழ்வில் சிவனே உன் அருளாலே அடுத்த நாளே புல் தின்று எழுந்து சாணம் நந்தி போட பரம்பொருளே அருள் செய்த சிவனே போற்றி.
சக்தி சிவன் சரிபாதியாக கொண்ட சிவனே உன் விளையாட்டே உலக வாழ்வு. பக்தியுடன் உனை துதித்தால் பாவம் நீங்கும், பரமகதி அடைந்திடவும் பாதை தோன்றும். கத்தி வடிவானவரை பிறையை தலையில் சூடி கங்கையையும் வைத்த பரம்பொருளே போற்றி. எக்கதியும் எனக்கில்லை இறைவா வா வா. எழில் சூழும் கொக்கட்டி சோலையாரே. கொடிய நோயினை தாக்கி வதைத்த போது கைவிட்டு வைத்தியரும் விலகிப் போனார். இடி விழுந்த மரமாகி இறுதி நாளை எண்ணி நான் தவிக்கையிலே என்னை காத்தாய். வடிவான காவடியை தூக்கி தோளில் வைத்தபடி உன் வாசல் ஓடி வந்தேன். கொடியிடையாள் பார்வதியின் மணாளா எந்தன் துயர் நீக்கி என்னை காத்து ரட்சிப்பாயே. இனப்பகையாய்த் தமிழரினம் இன்னல் பட்டு எக்கதியும் இல்லாமல் அழியக் கண்டாய். மனம் விட்டு அழுதாலும் இலங்கை நாட்டில் மருந்துக்கும் இறங்கிடுவார் யாருமில்லை. தினம் தினமாய் மக்கள் படும் துயரம் பார்த்தும் தெய்வமே நீ பேசாமல் இருப்பதென்ன? உனை நாடி ஓடி வந்து கரங்குவித்தேன், உமை பங்கா என்னை காத்து ரட்சிப்பாயே.